Hello friends, Manjummel boys அப்படின்னு ஒரு மலையாள படம் தமிழ்நாட்டில் சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு மலையாள சினிமா தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு வரவேற்பு அடையுது அப்படின்னா பிரேமம் படத்துக்கு பிறகு இந்த படம் தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்னதான் இந்த manjummel boys படத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குணா கேவ், அதாவது குணா திரைப்படத்தில் கொடைக்கானலில் இருக்கக்கூடிய குணா குகை அப்படிங்கிற குகையை முதன் முதலாக மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த குணா குகையில் 2006 வருடம் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவிதான் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் அப்படிங்கிறது தத்ரூபமாக எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட உண்மையிலேயே கொடைக்கானலில் இருக்கக்கூடிய குணா குகையில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இதே கொடைக்கானலில் மதிகெட்டான் சோலை அப்படின்னு ஒரு இடமும் இருக்கு. இதுவும் ஒரு மர்மமான இடமா இன்னைய வரைக்கும் அச்சத்தோட பார்க்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. இந்த manjummel boys அப்படிங்கிற படத்தை எடுத்த அந்த உண்மை சம்பவம் என்ன, குணா கேவ்ல இருக்கக்கூடிய அமானுஷ்ய சம்பவங்கள் என்ன, மதிகெட்டான் சோலையில இருக்கக்கூடிய அமானுஷ்யங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதோட சேர்த்து இந்த மஞ்சுமல் பாய்ஸோட கதை, அதோட உண்மை சம்பவம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். கொடைக்கானல் மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லி தமிழகத்தோட ஒரு மிக சிறந்த கோடை வாசஸ்தலம் அப்படின்னா அது கொடைக்கானல் தான். ஆனால் அழகு இருக்கிற இடத்துல ஆபத்தும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடைக்கானல்ல ஆபத்து மிக்க இடங்களும் இருக்கு. அதுல முதல் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குணா குகை தான். குணா திரைப்படத்துக்காக நடிகர் கமலஹாசன், இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் தான் இந்த இடத்தை முதல்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அதற்கு முன்பிருந்தே இந்த இடம் அப்படிங்கிறது ஒரு சுற்றுலா தலமாக தான் இருந்தது. ஆனால் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட பிறகுதான் இந்த இடத்திற்கான அந்த மவுசு அப்படிங்கிறது கூடிக்கிட்டே இருந்தது. குணா குகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு பிளவு தான் இருக்கும். இரண்டு மலைகளுக்கு இடையிலான ஒரு பிளவு அப்படிங்கிறது தான் இருக்கும். அது உள்ள இறங்கி பார்த்தோம் அப்படின்னா மறுபக்கம் இருக்கக்கூடிய தூண் பாறை, அதாவது பில்லர் ராக்கோட அதல பாதாளம் வரை நம்மளால பார்க்க முடியும். இந்த குணா குகையில ஒரு 20 அடி இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல மக்கள் தங்கக்கூடிய அளவுக்கு குகை அப்படிங்கிறது இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல அப்படிங்கிற பாடல் படமாக்கப்பட்டுச்சு. 2004 வருடம் நண்பர்களோட நாங்க சுற்றுலா போயிருந்த போது நானும் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு நண்பரும் இந்த குகைக்குள்ள இறங்கி பத்திரமா வெளியில சுத்தி பார்த்துட்டு மறுபடியும் வந்தோம். ஆனா வெளியில வரும்போது வனத்துறையினர் எங்களை அடிச்சு வெளுத்தாங்க அப்படிங்கிறது தனி கதை. இதனால இந்த குகைக்குள்ள போகிறதுக்கான அனுமதி அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கப்பட்டிருந்தது. ஏன்னா இந்த குகைக்கு உள்ள இறங்கி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இந்த புதர்கள் எல்லாமே இருக்கும். புதர்னு காலை வச்சோம்னா அதல பாதாளத்துக்குள்ள போயிடுவோம். அங்க விழக்கூடிய சடலங்களை கூட மீட்டது கிடையாது. இந்த நாள் வரைக்கும் 18 பேருக்கும் மேற்பட்டோர் அதுல இறந்திருக்காங்க. அவங்களோட சடலம் கூட இது நாள் வரை மீட்கப்பட்டதில்லை. மறுபக்கம் சூசைட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய தற்கொலை பாறையில விழுந்து தற்கொலை செய்து கொண்டவர்களோட சடலம் கூட மீட்கப்பட்டிருக்கு. ஆனா குணா கேவோட ஆழம் அதிகம். அது மட்டும் இல்லாம ரொம்ப குறுகலான இடம் அப்படிங்கிறதால ஆக்சிஜன் இருக்காது, ஒரே இருட்டா இருக்கும் அப்படிங்கிறதால அங்க விழக்கூடிய சடலங்கள் அப்படிங்கிறது மீட்கப்பட்டதே இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல தான் 2006 வருடம் கேரள மாநிலம் மஞ்சமல் அப்படிங்கிற கிராமத்திலிருந்து ஒரு நண்பர்கள் குழு கொடைக்கானலுக்கு சுற்றுலா போயிருக்காங்க. கொடைக்கானலை சுற்றி பார்க்க போன இந்த இடத்துல இவங்க எல்லாரும் இந்த குணா குகைக்கு போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த குணா குகையில விழுந்த யாருமே உயிரோட எழுந்ததில்லை அப்படிங்கிறதால இந்த இடத்திற்கு டெவில்ஸ் கிச்சன், அதாவது பேய்களின் சமையலறை அப்படின்னு பெயரும் சூட்டப்பட்டிருந்தது. 2006 வருடம் நண்பர்களோட சுற்றுலா போன அந்த கேரள குழுல சுபாஷ் அப்படிங்கிற ஒரு ஓவியர் இந்த குணா குகையில இறங்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள விழுந்துட்டாரு. நண்பர்கள் எல்லாருமே கத்தி கதறி இருக்காங்க. எப்படியாவது அவரை மீட்டே ஆகணும் அப்படின்னு எல்லாரும் கூச்சல் போட்டு பார்த்திருக்காங்க. எந்த விதமான பதிலும் கிடைக்கல. உடனே அங்க இருக்கக்கூடிய வனத்துறையினர், தீயணைப்பு துறையினர், மீட்பு குழுவினர் எல்லாருக்குமே தகவல் சொல்லியிருக்காங்க. எல்லா மீட்பு குழுவினர், தீயணைப்பு துறையினரும் வந்து பார்த்தும் கூட அவங்க எல்லாமே அதுக்குள்ள இறங்க அச்சப்பட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ள போன பலர் யாரும் உயிரோட வந்ததே இல்லை அப்படிங்கிறதால தீயணைப்பு துறையினரே அச்சப்பட்டிருக்காங்க. ஆனா அதே குழுவில் இருந்த சசி அப்படிங்கிற அவரோட நண்பர் தன்னோட நண்பனுக்காக தன்னோட உயிரை துச்சமென கருதி தீயணைப்பு துறையினர் கொண்டு வந்திருந்த அந்த ரோப்புகள் எல்லாத்தையுமே உடல்ல கட்டிக்கிட்டு அவர்களோட ஆதரவோட இவரே அந்த குணா குகைக்குள்ள இறங்கியும் இருக்காரு. 60 அடி ஆழம் வரைக்கும் இறங்கின பிறகு இவர்கிட்ட இருந்து ஒரு அலறல் சத்தம் அப்படிங்கிறது கேட்டிருக்கு. அந்த அலறல் சத்தத்துல என்ன கேட்டுச்சு அப்படின்னா, உள்ள விழுந்த அவரோட நண்பர் சுபாஷ் ஒரு பாறை இடுக்குல மாட்டி உயிரோட இருக்கார் அப்படிங்கிற கதறல் சத்தத்தை கீழே இருந்து அவர் கத்தியிருக்காரு. உடனே உயிரோட தான் இருக்காங்க, மீட்டலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்ற தீயணைப்பு வீரர்கள், மீட்பு குழுவினர் எல்லாருமே ஆளுக்கு ஒரு ரோப்பை கட்டிக்கிட்டு உள்ள இறங்கினாங்க. நண்பர் சசிகுமார் எப்படியும் தன்னை காப்பாத்திருவார்னு பாறை இடுக்குல மாட்டியிருந்த சுபாஷ் மறுபடியும் மறுபடியும் குரல் கொடுக்க அவர் உயிரோட இருக்காருங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்ட மற்ற தீயணைப்பு வீரர்களும் சசியோட ஆதரவோட மறுபடியும் உள்ளே இறங்கி சுமார் 80 அடி ஆழத்துல சிக்கி இருந்த ஓவியர் சுபாஷ உயிரோட மீட்டாங்க. மயக்க நிலையில மீட்டு கடுமையான காயங்களோட அவர் மீட்கப்பட்டாலும் கூட அதன் பிறகு உயர் சிகிச்சைக்கு பிறகு அவர் குணமடைஞ்சாரு. இதனால் வரைக்கும் குணா குகைக்குள்ள விழுந்து உயிர் பிழைத்த ஒரே நபர் கேரளாவை சேர்ந்த ஓவியர் சுபாஷ் தான்.
அன்னைக்கு மற்ற நண்பர்கள் மாதிரி வெளியில நின்று கூச்சல் போடாம இந்த தீயணைப்பு துறையினர், மீட்பு குழுவினர் கூட இறங்க பயந்த அந்த நிலையிலையோ தன்னோட நண்பனை காப்பாத்தியே தீரணும், தன்னோட உயிரை துச்சமென கருதி இறங்கின அந்த உண்மையான நட்பு சசிக்கு மிகப்பெரிய அளவுல பாராட்டுகள் குவிந்தது. அன்னைக்கு சசிங்கிற அந்த நண்பர் மட்டும் தன்னோட உயிரை பணைய வச்சு உள்ள இறங்கலைன்னா ஓவியர் சுபாஷோடைய உடலும் எடுக்கப்படாமல் இறந்து போனவர்களோட பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கும். இதனால் வரைக்கும் குணா கேவ்ல விழுந்து உயிரோட மீண்ட ஒரே நபர் அவர்தான். அது மாதிரி இல்லாம எங்களை மாதிரி வாழ்த்தனம் பண்ணக்கூடிய பலர் சில அடிகள் இறங்கி ஏறி இருக்காங்க. அவங்க எல்லாம் அதன் பிறகு எங்களை போலவே வனத்துறையால வெளுக்கவும் பட்டிருக்காங்க. இது எல்லாமே உண்மை சம்பவம் தான். சரி, இந்த குணா கேவ்ல அப்படி என்னதான் இருக்கு? அதாவது இந்த குணா கேவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்து இருக்கும். ஆனால் அங்கங்க பாறைகள் விலகி உள் பக்கத்துல வெளிச்சம் இருக்கும். இதை நானே கண்ணால பார்த்திருக்கேன். அதனால அந்த வெளிச்சத்தை நோக்கி நாம் போய் பார்ப்போம், அங்கே என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை நமக்கு தூண்டும். அதை நோக்கி நாம பயணம் செய்யும் போது புதர்கள் தான் இருக்கும். ஆனா அது அதர பாதாளத்தில் இருக்கக்கூடிய புதர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. காலை வச்சோம்னா பல நூறு அடிகள் உள்ள விழுந்து இறந்து போக வேண்டியதான். இப்படி ஆர்வ கோளாறுல அந்த காலகட்டத்தில் பலர் இறந்து போயிருக்காங்க. எங்களை மாதிரி அதிர்ஷ்டவசமா சில பேர் வெளியிலையும் வந்திருக்காங்க. ஆனா உள்ள விழுந்து உயிரோட காப்பாற்றப்பட்ட ஒரே நபர் சுபாஷ் தான். இந்த கதையை தழுவிதான் manjummel boys அப்படிங்கிற பேர்ல சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு இயக்குனரால ஒரு மலையாள திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு. கதைக்களம் கொடைக்கானல் அப்படிங்கிறதால அந்த நண்பர்கள் குழு எல்லாமே மலையாளத்துல பேசுவாங்க, மற்ற கேரக்டர்கள் எல்லாமே தமிழ்ல பேசும். அந்த காட்சி அமைப்புகள், அந்த குணா கேவோட அந்த அழகியல் எல்லாமே ரொம்ப அற்புதமா படமாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மீட்பு காட்சி அப்படிங்கிறது ஒரு திக் திக் நொடிகளாவே உண்மையிலேயே ரசிகர்களை கவரக்கூடிய ஒன்னாதான் இருக்கு. அதனால தமிழ் திரையுலக ரசிகர்கள் இன்னைக்கு மொழியை கடந்து இந்த manjummel boys திரைப்படத்தை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் அப்படிங்கிறது பெரிய அளவுல வரவேற்பு அப்படிங்கிறதையும் அடைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம கொடைக்கானல்ல மதிகெட்டான் சோலை அப்படிங்கிற ஒரு அமானுஷ்யமான இடம் இருக்கு. இந்த மதிகெட்டான் சோலை பேரிச்சம் லேக்குக்கு பக்கத்துல இருக்கு. இந்த மதிகெட்டான் சோலைக்கு போற யாருமே இது நாள் வரை உயிரோட திரும்பினதே இல்லை அப்படிங்கிறதால இந்த மதிகெட்டான் சோலைக்கு போறதுக்கு இது நாள் வரை தடை விதிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மதிகெட்டான் சோலை அப்படிங்கிறது ரொம்ப அடர்ந்த பகுதி அப்படிங்கிறதால இங்க இருட்டான இடமா இருக்கும், உள்ள போயிட்டோம்னா பாதை மாறிடுவோம் அப்படிங்கிற ஒரு வரலாறு சொல்லப்படுது. இங்க ஒரு விதமான மயக்கம் வரை வைக்கக்கூடிய தாவரங்கள், பூக்கள் இருக்கு. அந்த வாசனையை நுகர்ந்தோம்னா நமக்கு மயக்கம் ஏற்பட்டுரும், அதன் பிறகு மூளை பாதிக்கப்பட்டு அங்கேயே இறந்துருவாங்க அப்படின்னு இன்னொன்னும் சொல்லப்படுது. மறுபக்கம் இன்னொரு அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயம் சொல்லப்படுது. அது என்னன்னா, மதிகெட்டான் சோலைக்குள்ள குள்ள மனிதர்கள் இருக்காங்க. அவங்க இங்கேருந்து போகக்கூடிய மனிதர்களை நரமாமிச உண்ணியா சாப்பிட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு திகில் கதையும் சொல்லப்படுது.
ஆனா மதிகெட்டான் சோலையில அதீத இருட்டு, அங்க இருக்கக்கூடிய தாவரங்களால ஏற்படக்கூடிய மயக்கம், இதனால தான் உள்ள போற யாரும் வெளியில திரும்ப முடியல அப்படிங்கிறதான் இதுவரைக்கும் அறிவியல் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மையாயிருக்கு. இது மாதிரி உண்மை சம்பவத்தை தழுவி அதை தத்ரூப காட்சிகளோட படம் எடுத்து ரசிகர்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு பெரிய விருந்தாவே இருக்கும். அதே மாதிரி இந்த படத்தோட தொடக்கத்திலையும் சரி கடைசியிலையும் சரி குணா படத்துல வந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற பாடல் ஒளிபரப்பப்படுது. அந்த குணா படத்துல அது காதலை மையமா வைத்து ஒளிபரப்பப்பட்ட பாட்டு அப்படின்னாலும் இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற இடத்துல சுபாஷ் சசிக்கு இடையிலான அந்த நட்பு தான் காதலா சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப நேர்த்தியான ஒரு படம். உண்மை தன்மையை உண்மை தன்மையோட எடுத்ததுக்கு அந்த இயக்குனர் சிதம்பரம் அவர்களுக்கு ஒரு பாராட்டுக்களை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.